Bhakthi Neram ஆன்மீக தகவலிலே எந்தெந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி தெய்வ வழிபாடு செய்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் இன்று சனி ஞாயிறு இந்த 2 நாட்களில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாட்டுகளை நாம் காணப்போகிறோம். சனிக்கிழமை பிறந்தவர்கள் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓம் ஸ்ரீ வக்ரதுண்டாய ஹும் ஸ்வாஹா என்ற பீஜாட்சர மந்திரத்தை நீங்கள் கேட்கலாம், என்னங்க டெய்லி இதை சொல்கிறீங்கன்னு. எப்பவுமே கணபதியோடைய பீஜாட்சர மந்திரத்தை சொல்லிவிட்டு தான் எந்த ஒரு பூஜையும் தொடங்க வேண்டும். குறிப்பாக ஸ்நானம் செல்லும் பொழுது இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொன்னால் உடம்பில் உள்ள அசுத்தங்கள் அனைத்தும் ஓடிவிடும். நம்மளை அறியாமல் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே இந்த பீஜாட்சர மந்திரம் மூலமாக போய்விடும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. ஆகவே சனிக்கிழமை பிறந்தவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி அழகாக குளித்து விட்டு வந்து என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு நீல கலர் துணி எடுத்துக்கோங்க. நீல கலர் பட்டு துணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு 7 அகல் விளக்கு, 7 அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி 2 வெள்ளி விளக்கோ இல்லை செம்பு விளக்கோ வச்சுட்டு பஞ்சமுகத்தில் திரி ஏற்றிக்கோங்க. இந்த நீல கலர் பட்டு துணியில் என்ன பண்ணுங்க, அழகாக ஒரு ரூபா காயின், 7 ரூபா காயின் வச்சுக்கோங்க. 7 ரூபா காயின் வச்சு தனித்தனியாக வச்சு முடிஞ்சு மஞ்சள் குங்குமத்தை தடவி அழகாக வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், திருமலையில் கோவில் கொண்டுள்ள கண்கண்ட தெய்வமான அந்த ஏழுமலையானின் திருவுருவப்படத்தை முன்னாடி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் பக்தர்களே. நிறைய பேருக்கு குலதெய்வமே திருப்பதியாக இருக்கும், இன்னும் அவங்களுக்கு அவ்வளோ விசேஷம். குறிப்பாக இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, சனிக்கிழமை பிறந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான். சனீஸ்வர பகவான், அதாவது காட் ஆஃப் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம வினையின் நாயகனாக கருதப்படும் அந்த சனீஸ்வர பகவான், அதாவது நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினைகளை தரும் சனீஸ்வரன். நீங்கள் என்ன பண்ணுங்க, அழகாக இந்த சனிக்கிழமை நீல வஸ்திர துணியில் இந்த ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சதுக்கப்புறம் திருவேங்கடமுடையானின் திருவுருவப்படத்தை வையுங்க. அதே போன்று கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக திகழும் ஹரியும் ஹரனும் இணைந்து பெற்ற செல்வனாம் நம் ஐயப்ப சுவாமியின் திருவுருவப்படத்தை வச்சுக்கோங்க. அதே போன்று நம்ம சனீஸ்வர பகவான் நவக்கிரகங்களில் சனீஸ்வர பகவானுடைய திருவுருவப்படம் நவக்கிரக படத்தையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. ஐயப்பனுடைய மிக மிக முக்கியமான நமஸ்கார ஸ்லோகம். 11 வாட்டி என்ன பண்ணுங்க, எழுந்துக்கோங்க, நமஸ்காரம் பண்ணுங்க, எழுந்துக்கோங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. 11 முறை இந்த நமஸ்கார ஸ்லோகத்தை சொல்லுங்க. அதே போன்று ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரம், ஓம் ஸ்ரீ பூதசேனாய வித்மஹி ஹரிஹரபுத்திராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாது என்று ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு 108 சரணகோஷம் இருக்கிறது ஐயப்பனுக்கு. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. இந்த மாதிரி 108 சரணகோஷ மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போன்று எம்பெருமான் திருப்பதி மலையப்ப சுவாமியுடைய சுப்பிரபாதத்தை ப்ளே பண்ணுங்க. காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தப்போ ஓம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம் உத்திஷ்டோத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலா காந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. இது அழகாக ப்ளே பண்ணி விடுங்க. ஜம்முன்னு சொன்னீங்கன்னா இன்னும் விசேஷம். முக்கியமான வழிபாடு திருமங்கையாழ்வார் பாடிய செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரும்பயராய் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே மணிவண்ணா என்று திருமலையானை வேண்டி, திருமலையானே கோவிந்தா திருப்பதி வாழும் கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா என்ற திருமலை வெங்கடாஜலபதியின் திருநாமங்களை பாடி மெயினாக பூஜையை முடிக்கும்போது ஸ்ரீயக காந்தாய கல்யாண நிதையே நிதையர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடேஸ்ரீனிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் என்று அற்புதமாக இந்த ஸ்ரீனிவாசரின் திருநாமங்களை பாடி ஐயப்பனுக்கு பாடி, முக்கியமாக நைவேத்தியங்களில் பண்ண வேண்டியது என்னன்னா ஐயப்பனுக்கு உகந்த பானக நைவேத்தியம், அதே போன்று எம்பெருமான் நாராயணனுக்குரிய வெண்பொங்கல் பிரசாதம், அதே போன்று எள் சாதம் சனி பகவானுக்காக காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது. சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் தேகம் தம் நமாமி சனைச்சரம் என்று சனீஸ்வர பகவானுடைய தியான ஸ்லோகத்தை மனமுருகி பாடுங்கள், சொல்லுங்கள் பக்தர்களே.
சனி கொடுக்க எவர் தடுப்பார்? அந்த மாதிரி ஒரு பவருங்க சனீஸ்வரனுக்கு. வாழ்க்கையில் மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு உதவி பண்ணா பரவாயில்ல, சனி பகவான் கரெக்டான இடத்துல இருந்துட்டா இருந்துச்சுக்கோங்களேன், உங்களை ஒருத்தரும் அசைக்க முடியாது லைஃப்பில். ஏன்னா அப்பேற்பட்ட ஈஸ்வர பட்டம் பெற்ற நவக்கிரகங்களிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகமாக நம்மை வியாபித்து கொண்டிருக்கும், ஆட்கொண்டிருக்கும் சனீஸ்வரன், திருநள்ளாற்று நாயகன் தர்ப்பாரண்யேஸ்வரனோடு ஆலயம் கொண்டிருக்கும் அந்த சனீஸ்வர பகவானுக்கு நாம் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் அத்தனை பக்தியுடன் பூஜை செய்ய சனி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதே போன்று தமிழிலே சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகாநெறியில் இச்சகம் வாழ இன்னொரு தாதா. குறிப்பாக கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, இவர்களெல்லாம் சனியின் இடர்பாடுகளில் இருப்பவர்களெல்லாம் இந்த மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தி செய்ய, அதே போன்று பக்தர்களை இந்த பூஜை நீங்கள் செய்து முடிக்கும் பொழுது, இந்த பூஜையை முடித்த உடனே தயவு செஞ்சு ஒரு 11 எள் சாதமோ இல்லை ஒரு 11 சாதம் பேக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கி ஊனமுற்றவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. குறைஞ்சது பட்சம் ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுங்க. அத்தனை விசேஷம். சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை பிறந்தவங்க இதை பண்ணுங்க. அதே போன்று கருப்பு, சனி பகவானுக்கு உகந்த கருப்பு வஸ்திரம் இல்லைன்னா நீல வஸ்திரம், இது ரெண்டுத்தையும் வஸ்திர தானமாக கொடுங்க. வாழ்க்கையின் தலையெழுத்து கம்ப்ளீட்டாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சனிக்கிழமை பிறந்தவர்களின் வாழ்வு அவங்களுடைய ஜனன காலத்திலே எந்த தசாபுக்தி எப்படி கிரகங்கள் இருந்தாலும் கவலை இல்லை உங்களுக்கு. அந்த பரிகாரம் பண்ணது போக இந்த சனிக்கிழமை 7 சனிக்கிழமை இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். 7 அகல் விளக்கினை ஏற்றி மகா நைவேத்தியம் சொல்லி எம்பெருமான் நாராயணனுடைய திருவேங்கடமுடையானின் திருநாமங்கள், ஐயப்பனுடைய திருநாமங்கள், சனீஸ்வர பகவானுடைய திருநாமங்களை சொல்லி பாடி நல்ல நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி காண்பித்து முடிந்தவுடன் அன்னைக்கு என்ன பண்ணுங்க, முடிஞ்சா sivan கோயிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானின் தனி சன்னதி இருக்கு, அங்கே போய் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. எள் தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. நல்ல பலன் வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவ்வளோ விசேஷம். சனிக்கிழமை ஹரியும் ஹரனும் இணைந்து பெற்ற ஹரிஹர புத்திரனாய நமக்கெல்லாம் காட்சி தரும் ஐயப்பனுடைய ஆலயத்திற்கு செல்லுங்கள். அதே போன்று பெருமாள் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அதாவது சென்னையில் இருப்பவங்க வந்து நம்முடைய திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலே டி நகரிலே ஆலயம் கொண்டிருக்கும் திருவேங்கடமுடையானின் ஆலயத்திற்கு செல்லுங்கள். நல்ல வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க சனிக்கிழமை பிறந்தவர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம்.
மனம் சஞ்சலப்படாமல் இருக்க சனீஸ்வரனை பிரார்த்தித்து, முக்கியமாக ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா சனீஸ்வரன் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்ய மாட்டான். அப்படியே உங்களுக்கு வந்து அந்த கர்ம வினை பிரகாரம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையை குறைத்து உங்களுக்கு அதை தாங்கும் மனோதைரியத்தையும் வலிமையும் கொடுப்பார் என்று அற்புதமாக நீங்கள் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் இந்த 7 சனிக்கிழமை தொடர்ந்து வஸ்திர தானமும் உணவு தானமும் அளித்து வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் என்று கூறி, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நாம் காணப்போகிறோம். ஏனென்றால் பக்தி நேரம் வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒண்டிதான் கிடையாது. ஆகவே நம்ம 7 நாளையும் கவர் பண்ணோம்ல, அதில் இன்றைக்கே நான் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுன்றதை சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சூரியன் யார் தெரியுமா? அப்பா ஸ்தானம், தந்தை சிவபெருமான், விநாயகப் பெருமான். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து ஓம் ஸ்ரீ கம் கம் கணபதையே நமக என்று விநாயகரை உச்சாடனம் செய்து ஓம் கிரீம் உச்சிஷ்ட கணபதையே ஸ்வாஹா என்று சொல்லி ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் நமோ ருத்ராய நமக என்று பாராயணம் சொல்லி நேர பூஜை ரூமுக்கு வந்துட்டு என்ன பண்ணுங்க, சூரியன் நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் வெள்ளி குத்து விளக்குலேயோ இல்லை செப்பு விளக்குலேயோ 5 பஞ்சு திரி போட்டு விளக்கை ஏற்றி நல்ல ஆரஞ்சு கலருங்க, ஆரஞ்சு கலரில் காவி நிறத்தில் பட்டு துணி வச்சுட்டு, பட்டு துணியோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக 1 ரூபா காயின், 1 ரூபா காயின் இல்லை 5 ரூபா காயின், இதை வந்து மடிஞ்சு அழகாக வச்சுருங்க. ஒரே ஒன்று போதும், ஒன்று போதும். சூரியன் நம்பர் 1 தானே, 1 பண்ணி வச்சுருங்க. என்ன பண்ணுங்க, விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கிக்கோங்க. விநாயகர் திருவுருவப்படத்தை வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு சிவபெருமானுடைய திருவுருவப்படம் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை வந்து சிவபெருமான் தான். ஆகவே விநாயகப் பெருமானுடைய திருவுருவப்படத்தை வைத்து 108 அருகம்புல் மலரால் அர்ச்சனை செய்யுங்கள். ஓம் விநாயகாய நமஹ, ஓம் விக்னேஸ்வராய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கணேஸ்வராய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ. இப்படி விநாயகர் பெருமானின் 108 அஷ்டோத்திர நாமங்களை சொல்லுங்கள். இல்லைனா அப்பா விநாயகா போற்றி, ஓம் அப்பா வேழமுகா போற்றி, ஓம் அப்பா அருமுகி களிரே போற்றி, இப்படி விநாயகர் 108 போற்றி தமிழ் போற்றிகளை சொல்லி முடிந்தால் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுங்கள். அவ்வளோ விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் வந்து சூரியன் வந்து ரொம்ப ஆதிக்குங்க. சூரியன் வந்து என்னன்னா எப்பேற்பட்ட பெரிய பெரிய பதவிகளெல்லாம் உங்களுக்கு தருபவர். ஸோ அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நல்ல வாழ்க்கையில் நல்ல, ஏன்னா எல்லாருக்குமே அதான ஆம்பிஷன். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா என்ன பண்ணுவீங்க? நல்லா முன்னுக்கு வரணும்னா பெரிய பெரிய பதவி இருந்தால் நம்ம முன்னுக்கு வந்தால் தான் அர்த்தம். ஆகவே அந்த சூரிய பகவானை வணங்கி ஆதித்ய ஹிருதயம் ததோயுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம் ராவணம் சாக்கிரதோ துஷ்டுவா யுக்தாய சமுபஸ்திகம் தெய்வதேச சமாகமிய திரஷ்டுமப்பியாகதோரணம் உபாகம்யா பிரவித்ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷி. நம்முடைய அகஸ்திய மாமுனிகள் எழுதிய ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்க. நேயர்களே, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எல்லாம் இந்த சர்வ நோய்களிலிருந்து தப்பிக்க ஆதித்ய ஹிருதயம் ஒன்றை பாராயணம் பண்ணாலே போதுங்க. சூரிய பகவான் முன்னாடி இந்த ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. ராமராம மகாபாயோ ஸ்ருகுக்கிய சனாதனம் சிந்தாசோக பிரச்சமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம். ஆயுர்வர்தனம் உத்தமம் அப்படின்னா என்ன தெரியுமா? எந்த வியாதியும் வராமல் நம்ம க்ஷேமமாக இருப்போம், நல்லா இருப்போம் என்பதுதான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தம். ஆகவே சூரிய பகவானுக்கு நல்ல பிரார்த்தனையை சொல்லி அவருடைய தியான ஸ்லோகம் சீலமாய் வாழ சீருள் புரியும் ஞாலம் புழும் ஞாயிறே போற்றி சூர்யா போற்றி சுதந்திரா போற்றி வீரியா போற்றி வினைகள் களைவாய் என்று அற்புதமாக சூரிய பகவானின் தியான ஸ்லோகத்தை சொல்லி அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாயதிமி தன்னோ சூரிய பிரச்சோதயாது என்று சூரிய பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லி சிவபெருமானுக்கு அதே மாதிரி நல்ல வில்வார்ச்சனை ஜம்முன்னு உங்கள் கையால் ஓம் சிவாய நமக, ஓம் பரமேஸ்வராய நமக, ஓம் சம்பவே நமக, ஓம் பினாகினே நமக, மகேஸ்வராய நமக, இந்த மாதிரி சிவபெருமானுக்குரிய 108 அஷ்டோத்திரங்களையும் சொல்லி சிவபெருமான் போற்றியும் சொல்லி நல்ல அற்புதமாக தெய்வத்தை குளிர வைங்க. அப்படியே நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, நல்ல பதவிகள், நல்ல படிப்பு, நல்ல முகத்தில் தேஜஸ். எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்களேன், உங்கள் முக தேஜஸாக வச்சுக்கோங்களேன், எதிர்க்கிறவங்க எல்லாம் அப்படியே வசியப்படுவோம். அப்பேற்பட்ட வசியத்தை தரும் வழிபாடு சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை. நான் ஞாயிற்றுக்கிழமை தாங்க பிறந்தேன், எப்படி இருக்கேன் பாருங்கள், ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு இருப்பேன். எப்போவுமே டயர்டாகவே இருக்க மாட்டேன் நான். ஏன்னா அது அது ஒவ்வொருடைய கிழமையில் பிறந்தவர்களின் குணாதிசயம். அது சூரியனுடைய பவர் அப்படி ஜம்முன்னு அப்படி உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் வாழ்க்கையில். அதே போன்று இந்த ப்ரெஷர், இரத்த கொதிப்புன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இரத்த கொதிப்பு, இந்த ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டினை செய்யுங்க. இதே மாதிரி 7 ஞாயிற்றுக்கிழமை வஸ்திரதானம் வந்து ஆரஞ்சு கலரில் வஸ்திரதானம் பண்ணுங்க. ஆரஞ்சு கலர் வேஷ்டியோ இல்லது ஒரு டவலோ உங்களுக்கு தெரிந்த ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க போதும், ஒரு ஆளுக்கு தானம் பண்ணுங்க போதும்.
ஒரு ஆளுக்கு தானம் பண்ணுங்க. மகா நைவேத்தியம் வந்து மறக்காமல் சிவபெருமானுக்குரிய அற்புதமான ஒரு பால் பாயசம், சூரியனுக்கு பிடித்த சக்கரை பொங்கல், இது ரெண்டுத்தையும் நைவேத்தியமாக பண்ணுங்க. பானக நைவேத்தியம் எப்போவுமே உசிதம். அதே போன்று பழங்கள், ஆப்பிள், வாழைப்பழம், இதை பழங்களை வைத்து நல்ல ஊதுவத்தியை தூவ தீப ஆரவத்தியை காமிச்சு அந்த முடிந்து வைத்த 1 ரூபாய் இல்லை 5 ரூபாயை வந்து 7வது வாரம் முடியும் போது நீங்கள் சூரிய பகவானின் சன்னதியிலோ அல்லது விநாயகர் பெருமானின் சன்னதியிலோ போடுங்க. விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை பண்ணி விநாயகர் பெருமானை சாந்தப்படுத்துவது அத்தனை நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தங்களுடைய ஜனன காலத்திலே ஜாதக பிரகாரம் தசாபுக்தி கோச்சாரம் மந்திர பிரகாரம் செய்கிற பிரார்த்தனைகள் போக இந்த பிரார்த்தனை அவருடைய வாழ்க்கையின் தலைவிதியை மாற்றி வைக்கும் என்பதில் எந்த விதமான இரண்டு கருத்தும் உங்களுக்கு தேவையில்லை. பக்தர்களே பார்த்தீங்களா, அதாவது நம்ம இது வரைக்கும் பக்தி நேரத்தில் திகட்டாமல் நம்ம வந்து ஒவ்வொன்று பிரம்மாண்ட புராணத்தில் அளிக்கப்பட்டுள்ள அத்தனை ஒரு மகோன்னதங்களையும் பார்த்து வருகிறோம். இந்த வாரம் கிழமைகளில் பிறந்தவர்கள் என்னென்ன வழிபாடு செய்தால் வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்ளலாம், விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது, பழமொழி சொல்லப்பட்டிருக்கிறது பெரியவர்களால். அதில் எனக்கு முழு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்த விதி என்பதே கர்ம வினை தானே. அந்த கர்ம வினை எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. ஆனால் கர்மவினையின் தாக்கத்திலிருந்து நாம் விடுபட்டு அந்த கர்ம வினையை எதிர்நோக்கும் வல்லமையை நாம் பெறலாம். அதுதான் தெய்வ வழிபாட்டின் முக்கியமான சாராம்சம். எப்படி பார்த்தோம் அழகாக 7 நாளில் இந்த இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, அழகாக குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறக்காமல் இந்த பூஜையை முடிச்சு விநாயகரை போய் தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்சால் விநாயகருக்கு அருகம்புல் மாலையை சாற்றுங்க, விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் கொடுங்க கோவிலில். அதாவதுங்க தங்களுடைய சக்திகளுக்கேற்ப இந்த பிரார்த்தனை செய்யும்போது இன்னும் நல்லா கொஞ்சம் என்லார்ஜ் ஆகும் எல்லாமே லைஃப்பில். அதுக்கு தான் நம்ம பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது வாழ்க்கையில் நல்லா இருக்க போகிறோம், பாசிட்டிவாக நம்ம இருக்கோம் லைஃப்பில், அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் இறைவனுடைய தெய்வ வழிபாடுகளை அதிகரித்து கொள்வதன் மூலம் வாழ்க்கை எப்பொழுதுமே சீராக செல்லும், அமைதியோடு செல்லும், பரபரப்பு இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, டென்ஷன் இருக்காது, தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள், அலைப்பாயும் விஷயங்கள்லாம் நமக்கு இருக்காது. ஏன்னா தெய்வத்தை வழிபட வழிபட நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு நிலையான ஒரு மைண்டு வந்துருங்க நமக்கு. அதுதான் அந்த தெய்வ பக்தியோட ஒரு மிகப்பெரிய ஒரு சாராம்சமே. ரெகுலராக சாமி கும்பிட்றோன்னா பாருங்கள், ரொம்ப பாட்டப்பட மாட்டான், ரொம்ப டென்ஷனாக மாட்டான், ரொம்ப சீராக இருப்பான் லைஃப்பில். ரொம்ப அதாவது இதுதான்ப்பா பிரச்சனை, பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு ரொம்ப அழகாக அதை கடந்து வருவாங்க. நிறைய பேர் மாதிரி ஐயோ வந்துட்டு எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல, ஐயோ பயமாக இருக்கே, இந்த மாதிரி எண்ணமே வராது. அதனால்தான் கிருபானந்த வாரியார் சொல்கிறார், இறை தேடுவதோடு இறையையும் தேடுன்றார் அவர். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. இந்த வாழ்க்கை ஒரு ஜான் வயிற்றுக்காக நாம் அலைகிறோம். அப்படி அலையும் போது கடவுளையும் சேர்த்து கொஞ்சம் தேடுப்பான்றார். இறை தேடுவதோடு இறையையும் தேடு என்று வாரியார் சுவாமிகள் சொன்னது போல, நேயர்களே, இந்த ஆன்மீக தகவல்களே பக்தி நேரத்திலே உங்களுக்கு அளிக்கின்ற இத்தனை நல்ல தகவல்களை உங்களுக்கு அளிக்கும் பொழுது என் மனது அவ்வளவு சந்தோஷப்படுகிறது. நீங்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம் முறையாக செய்து, நான் ஏற்கனவே கூறியது போன்று ஒரு 10 பேரில் 4 பேர் பலனடைஞ்சாலே எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் எனக்கு நிறைய அலைபேசி வருகிறது. சார் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஆக்சுவலாக அந்த சென்ற வாரம் நான் கூறிய சமயபுரம் மாரியம்மன் அந்த பச்சை பட்டினி விரதம் வந்து அது நேயர்கள் விரும்பி கேட்டு தான் அதை சொன்னேன் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தகவல் வேண்டுமோ நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய அலைபேசி உங்கள் அனைவருக்கும் ஓரளவு தெரியும். நீங்கள் என்னுடைய முகநூலில் பார்த்தாலே தெரியும், அதில் இருக்கும். ஸோ veeramani kannan என்ற முகநூல் பக்கத்திலே என்னுடைய நம்பர் இருக்கிறது. நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஏதான சந்தேகம் வேணும், இல்லை இந்த பிரார்த்தனை பற்றி சொல்லுங்கள் சார், எங்களுக்கு இதை பற்றி தெரியணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அதை தருகிறேன். இல்லை என்றால் வசந்த் தொலைக்காட்சிக்கு ஜம்முன்னு இப்போ தான் கையிலே இருக்குங்க உலகம். வசந்த் தொலைக்காட்சிக்கு ஒரு ஃபோன் அடிங்க, சார் பக்தி நேரத்தில் இந்த மாதிரி சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த ஒரு வழிபாடை பற்றி சொல்லுறாங்க, அப்படி நீங்கள் சொல்லுங்கள். அதை இன்னும் சொல்வது எங்களுக்கு எத்தனை ஒரு மகிழ்ச்சி, எத்தனை ஒரு ஆனந்தம். ஆகவே இதெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து நமக்கு லைஃப்பில் கிடைக்காதுங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு சொல்லுங்கள். ஆகவே இந்த கிழமைகளில் பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டுகளை முறையாக செய்யுங்கள். நான் சொன்னது 7 வாரம் மினிமம். நீங்கள் ரெகுலராக பண்ணால் சந்தோஷம். ஏன்னா ஒரு மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ நீங்கள் அதை அழகாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சூஸ் பண்ணி அப்படியே பண்ணுவாங்க. கூடுமான வரையில் இறைவனோடு வாழுங்கள், இறைவனோடு வாழ பழகிக்கொள்ளுங்கள். இறைவன் கூடவே இருந்தான்னா நமக்கு வந்து அத்தனை நல்லது வாழ்க்கையிலே. அதே போன்று ஒருபோதும் மீண்டும் சொல்கிறேன், இருகரம் குப்பி குலதெய்வ வழிபாட்டை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இந்த 7 நாள் 7 பூஜை பண்ணுறீங்களா கிழமையில பிறந்தவங்க, உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வந்து விநாயகருக்கு அப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனதில் வைத்து அதன் பிறகுதான் நீங்கள் இதர தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை ஆணித்தரமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நேயர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸை பாசிட்டிவ் ஃபோர்ஸாக மாற்றி வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைய சூரிய பகவானின் அருளும் விநாயக பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று கூறி, அதே போன்று முடிந்தால் சரபேஸ்வரரையும் வணங்கள். ராகு காலத்திலே 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் வழிபட இன்னும் வாழ்வு சீராக அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த வாரம் முழுக்க நம்ம பார்த்தோம் கிழமைகளில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு சுவையான ஆன்மீக தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் veeramani kannan. இது பக்தி நேரம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.